கையில் என் உுயிரை ஒப்படைக்கின்றது கையில் என் உயிரை எனக்கு அடைக்கலம் தரும் கற்பாறையாயிரும் என்னை பாதுகாக்கும் வலிமை மிகு கோட்டையாயிரும் ஆம் என் கற்பாறையும் கோட்டையும் நீரே உமது பெயரின் பொருட்டு எனக்கு வழிகாட்டி என்னை நடத்தியருளும்

அது கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றே வாக்கு பிறழாத இறைவனாகிய ஆண்டவரே நீர் என்னை மீட்டருளி நீர் நானோ பயனற்ற சிலைகளில் பற்றுடையோரை வெறுத்து ஆண்டவர் மீது நம்பிக்கை வைக்கின்றேன் உமது பேரன்பில் நான் களி கூர்வேன் அக்களிப்பேன் உமது கையில் உயிரை ஒப்படைக்கின்றேன் the am can... அன்பிற்குரிய மாதா டிவி நேயர்களை உங்கள் அனைவருக்கும் காலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இன்றைய நாளில் திருப்பாடல் முப்பத்தி ஒன்று இறை வசனங்கள் இரண்டு முதல் ஏழு முடிய மற்றும் பதினாறு இருபதாவது இறை வசனங்களை நாம் தியானிக்க போகிறோம் இன்று அருமையாக ஒரு பல்லவியிலே உமது கையில் என் உயிரை ஒப்படைக்கிறேன் என்று தாவித அரசர் தன்னுடைய உயிரை ஆண்டவருடைய கையில் ஒப்படைப்பதாக சொல்லியிருக்கிறார் இதனுடைய அர்த்தம் என்ன தன்னுடைய உயிர் மட்டுமல்ல தன்னுடைய வாழ்க்கையே ஆண்டவருடைய கையில் ஒப்பு கொடுப்பதாக சொல்லியிருக்கிறார் நீங்கள் இன்னும் அதிகமாக ஆழமாக சிந்தித்து பார்க்கின்றபோது இயேசு ஆண்டவர் சிலுவையில் தொங்குகிற போது அவர் என்ன செய்கிறார் பரலோக தந்தையே எனது உயிரை உமது கையில் ஒப்படைக்கிறேன் என்று தன்னுடைய துன்பமான நேரத்திலும் எல்லாவற்றையும் பரலோக தந்தையினுடைய கையில் ஒப்புக் கொடுத்தவராக தாவித அரசர் எவ்வாறு இந்த திருப்பாடல் பாடினாரோ அது போலவேண்டவரும் தந்தையை உமது கையில் என்னுடைய உயிரை ஒப்படைக்கிறேன் என்று மிக அழகாக சிலுவையில் பாடுகிறார் நாமும் ஒவ்வொரு நாளும் தாவித ஜபித்தது இயேசு ஆண்டவர் ஜபித்தது போல ஆண்டவரே உமது கையில் என்னுடைய உயிரை என்னுடைய வாழ்க்கையை உமது கையில் ஒப்புக் கொடுக்கிறேன் என்று ஜபிக்கிற இறைமக்களாக வாழ்ந்து தொடர்ந்து நம்ம வாழ்க்கையில் முன்னேறுவோம் சரி வாருங்கள் இப்போது இந்த திருப்பாடலை நாம் தியானிப்போம் இந்த திருப்பாடலுடைய பின்னணியை பார்க்கின்ற போது ஏதோ தாவித அரசர் அடிக்கடி போருக்கு செல்வார் அந்த போரில் அவருக்கு எதிரிகள் அதிகமாக இருந்தார்கள் அது ஒரு புறம் இருக்க மற்றொரு புறம் சவுல் அரசர் தன்னுடைய ஆட்களை வைத்து இவரை கொல்வதற்காக தேடிக்கொண்டு கொண்டு கொண்டே போகிறார் அந்த சூழ்நிலும் கூட இந்த திருப்பாடல்களை எழுதியிருக்கலாம் என்று விவிலி அறிஞர்கள் கருதுகிறார்கள் ஆக துன்பமான நேரத்திலிருந்து ஆண்டவரை எனது உயிர் உமது கையில் நான் ஒப்படைக்கிறேன் என்று மிக அழகாக பாடுகிறார் இரண்டாவது வசனம் பாருங்கள் எனக்கு அடைக்கலம் தரும் கற்பாறையாக இருக்கும் என்னை பாதுகாக்கும் வலிமைமிகு கோட்டையாக இருக்கும் ஆம் என் கற்பாறையும் கோட்டையும் நீரே உமது பெயரின் பொருட்டு எனக்கு வழிகாட்டி என்னை நடத்தியிடலும் இந்த திருப்பாடலுடைய ஆசிரியர் தாவித அரசர் பல இடங்களில் திருப்பாடலில் அவர் பாடுகின்ற போது ஆண்டவரே எனக்கு கருப்பாறையாக இருக்கிறார் என்று பாடுகிறார் திருப்பாடல் பதினெட்டிலும் நீங்கள் வாசித்து பாருங்கள் அதில் ஆண்டவரே என் கருப்பாறை ஆண்டவரே என் கோட்டை அவரே என் அடைக்கலம் என்று பாடுகிறார் இந்த கருப்பாறை என்பது யார்னாலும் உடைக்க முடியாத அளவுக்கு மிகுந்த வலிமையுள்ள பாறையாக இருக்கும் ஒரு சில பாறைகளை உடைக்கின்ற போது நம்மால் உடைக்கவே முடியாது அந்த அளவுக்கு வலிமை மிக்க வல்லமையுள்ள கடவுளாக மிகப்பெரிய பாறையாக இருக்கிற நம்முடைய பரலோக தந்தையை நோக்கி அவர் ஜிபிக்கிறார் ஆண்டவரே நான் எங்கு சென்றாலும் உண்மையை நான் நம்பியுள்ளேன் நீரே கற்பாறையாக இருந்து அரணும் கோட்டையுமாக இருந்து எனக்கு வலிமை மிகு பாறையாக இருந்து என்னுடைய வாழ்க்கையை நீரே வழிநடத்தி செல்லும் இந்த துன்பமான நேரத்தை நீரே வழிநடத்தி செல்லும் என்று சிறப்பாக ஜபிக்கிறார் அதே வேளையில் உமது கையில் என்னுடைய உயிரை ஒப்புவிக்கிறேன் வாக்கு பெறலாத இறைவா ஆண்டவரை நீரே என்னை மீட்டுக்கொண்டீர் கொண்டீர் பயனற்ற சிலைகளில் யார் நோக்கி சென்றாலும் அந்நிய தெய்வத்தை நோக்கி நான் உயர்த்த மாட்டேன் கற்பாறையாகிய உன்மீதே நான் நம்பிக்கை வைத்துள்ளேன் என்னுடைய உயிர் உமது கையில் மட்டும்தான் உள்ளது நீரே எனது நம்பிக்கை என்று சிறப்பாக ஜூபிக்கிறார் அதுபோலவே நீர் என் மீது அன்பு கொண்டுள்ளதால் உம்முடைய பேரன்பில் நான் மிகுந்த கழி கூறுவேன் மனிதர்கள் எப்போதுமே அவருடைய அன்பில் ஏமாற்றம் மனிதர்கள் தருகின்ற அன்பு எனக்கு ஏமாற்றம் தந்தாலும் உமது பேரன்பு தான் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியும் ஆசிரியர் தரும் உமது பேரன்பும் ஒளியும் எப்போதும் இந்த அடியின் மீது வீசும்படி செய்யும் என்று சிறப்பாக பாடியிருக்கிறார் ஆக அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளை கடைசி வசனம் பாருங்கள் மனிதரின் சூழ்ச்சியல் என்று எல்லா மக்களையும் காப்பாற்றி உமது உமது கூடாரத்தில் வைத்து என்னை காத்துக்கொள்ளும் என்று சொல்லுகிறார் கடவுளுடைய வல்லமையை பற்றி சொன்ன தெய்வம் கடைசியாக ஆண்டவரை என்னுடைய உயிர் உமது கையில் இருப்பதனால் துன்பமான நேரத்தில் உமது கூடாரத்தில் வைத்து என்னை மறைவாக காத்து கொள்ளும் அதாவது கோழி தன்னுடைய குஞ்சுகளை வைத்து பாதுகாப்பது போல நீரை என்னையை வைத்து அரணாக கோட்டையாக வைத்து என்னை பாதுகாத்து கொள்ளும் என்று தாவித அரசர் சிறப்பாக ஜபிக்கிறார் அன்பு இறைமக்களை தாவித அரசர் இவ்வாறு ஜபித்தது போல நாமும் நம்முடைய வாழ்க்கையில் துன்பமான நேரத்தில் மட்டும் ஒவ்வொரு நொடி இறைவன் மீது நம்பிக்கை வைத்தவர்களாக நம்பிக்கை தருகின்ற பாறையாக நம்மீது பேரன்பு கொள்கின்ற கடவுளாக அந்த பரலோக தந்தை இருக்கிறார் இயேசு வாண்டவர் இருக்கிறார் பரிசு தாவியானவர் இருக்கிறார் என்பதை நன்கு உணர்ந்தவர்களாக தொடர்ந்து நமக்கு அரணும் கோட்டையும் பலனமாக இருக்கிற கடவுள் மீது நம்பிக்கை வைத்து தொடர்ந்து நம்முடைய உயிரை நம்முடைய வாழ்க்கையை அவருடைய கையில் ஒப்புக்கொடுப்போம் கொடுப்போம் இன்றைய நாள் கடவுள் நமக்கு தருகிற ஆசீர்வாதமான நாளாக அமையட்டும் ஜெபிப்போமாக எங்களை என்னாலும் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக தந்தையை தாவித அரசர் மட்டுமல்ல இயேசு ஆண்டவர் சிலுவை சுமந்தபோது தந்தையே உமது கையில் என்னுடைய

மறைவினுள் வைத்து பாதுகாத்து ஆசீர்வதிப்பீராக எங்களுடைய குடும்பத்தையும் இதோ மாதா டீவியின் வழியாக அனைத்து மக்களையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பீராக எங்கள் ஆண்டவரும் ரட்சகரும் இணையற்ற நாமத்தில் ஜபிக்கிறோம் நல்ல பிதாவே ஆமேன்